கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினதீபம் தியானத்தில் மீகா 7:15, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயம் அப்படின்னு சொல்லும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்டது, மனுஷனுடைய திராணி, ஞானம், யூகங்களுக்கு அப்பாற்பட்டது. அதனுடைய பொருள் உங்களை வியப்பூட்டும் வகையில், நீங்கள் பிரமிப்ப அடையும் வகையில் இயேசு செயல்படுவார்.
அரசாளும் அதிபதி நீரே, வரப்போகும் நியாயாதிபதியே.
இந்த நாளில் இந்த வார்த்தையை அப்படியே நீங்க உள்வாங்கி அதை அசை போட்டு கொண்டே இருங்கள்.
அரசாளும் அதிபதி நீரே, வரப்போகும் நியாயாதிபதியே.
நான் நம்புகிற இயேசு என்னை அதிசயங்களை காண பண்ணுவார்.
உலக ரட்சகரே, உண்மை தெய்வம் நீ.
நிச்சயமா இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில் அப்படி நிறைவேற்றுவார். ஆமென்.
உலக ரட்சகரே, உண்மை தெய்வம் நீ. அன்பு, நீதி, நியாயம் நிறைந்தவர்.